அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்க்கக்கூடிய பதிவு வந்து அடுத்து Bowel nosode. இதில் வந்து இன்றைக்கி பார்க்க போகிறது வந்து Gartner Bacillus. ஏற்கனவே நம்ம பார்த்தது வந்து மார்கன் பெசிலஸ். இது வந்து Bowel nosode. இதோட சினானிம் பார்த்தோன்னா Salmonella enteritis, Streptococcus faecalis, Gartner bacillus. இது வந்து மேமல்ஸில் நோசோடில் Bowel நோசோடாக வருது. ஸோ இதோட கீநோட் அப்படின்னு பார்த்தோன்னா ஊட்டச்சத்து குறைபாடு, அது அதனால் வரக்கூடிய குழந்தைங்களுக்கு வரக்கூடிய நிறையா வியாதிகளுக்கு முக்கியமான மெடிசனாக இருக்குது. அதே மாதிரி மேலிக்னன்சி, அந்த மாதிரி ஒரு கேன்சர் அசோசியேட்டடாக இருக்கக்கூடிய டிசீஸ்க்கும் முக்கியமான ரெமடியாக இருக்குது. இப்போ நம்ம கிளினிக்கல் பிக்சர்ஸ் அந்த Phosphorus, Silica, Merc vivus, Tuberculinum, Lyssinum, இதை அஞ்சு ரெமடியும் படிக்கும்போது நமக்கு வந்து இந்த ரெமடியோட ஒரு ரிசம்பிளன்ஸ் தெரியும். அப்புறம் வந்து ஃபுட் பாய்சனுக்கு ரொம்ப முக்கியமான மெடிசனாக இருக்குது. இது வந்து இந்த Bowel nosode வந்து ஃபுட் பாய்சன் ஆனவங்கள அவங்ககிட்டருந்து தான் ஃபஸ்ட்டு ஐசோலேட் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஐடென்டிஃபை பண்ணது வந்து கார்ட்னர். அவர் வந்து பெசிலஸ் என்ட்ரைட்டிஸ் அப்படின்னு பேர் கொடுத்துருக்காரு. வந்து இன்டெஸ்டைனோட பெசிலஸ். முக்கியமான கீநோட்டு நம்ம சொன்ன மாதிரி ஊட்டச்சத்து குறைபாடு. அப்போது இதை வந்து ஒரு குழந்தைங்களுக்கான நோசோட் அப்படின்னு சொல்லலாம். காமனாக வரக்கூடிய நியூட்ரிஷனல் டிஸார்டர் எல்லாமே, இப்போ ஒரு வைட்டமின் குறைபாடு இல்லை வந்து ப்ரோட்டீன் குறைபாடு, அதனால வரக்கூடிய ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்கிறேன், அதனால் வரக்கூடிய அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் எல்லாத்துக்குமே இந்த மெடிசன் கொடுக்க முடியும். அப்போ வந்து புவர் டைஜஷன், இது வந்து சின்ன வயசுலேயே வந்து பாட்டில் ஃபெட் பேபிஸ் இருப்பாங்க. தாய்ப்பால் கொடுக்காம நிறைய ஆர்டிஃபிஷியல் ஃபுட்டு கொடுத்து அதனால வரக்கூடிய அந்த புவர் டைஜஷன், அதுக்கெல்லாம் முக்கியமான ரெமடி. அவங்களுக்கு வந்து ஃபேட்டை வந்து மெட்டபாலைஸ் பண்ணுறது வந்து ஃபேட்டை வந்து டைஜஸ்ட் பண்ணி அதை மெட்டபாலைஸ் பண்ணுறது எல்லாமே ரொம்ப வந்து காம்ப்ளிகேட்டடாக இருக்கும். அப்போ நம்ம இந்த இப்போ சொல் சீலியாக் டிசீஸ் அப்படிங்கிறது இப்போ நம்ம சொல்லக்கூடிய க்ளூட்டன் அலர்ஜி, அந்த மாதிரி இந்த வீட், பார்லி அதிலெல்லாம் இருக்கக்கூடிய அந்த க்ளூட்டன் அதுனா அது வந்து சேராமல் அதனால வரக்கூடிய கம்ப்ளைண்ட். அப்புறம் வந்து கீட்டோசிஸ், ஃபேட் வந்து நம்ம ஃபேட்டு வந்து நம்ம எனர்ஜிக்காக அது வந்து ஃபேட்லேருந்து நம்ம எனர்ஜியை பெறுற மாதிரியான கண்டிஷன்ஸ். அப்புறம் வந்து அந்த போ நியூ நியூட்ரிஷன், மால் நியூட்ரிஷன். அப்புறம் வந்து அந்த அவங்களோட டயட் வந்து தேவையான அளவு எடுக்காதது, இல்லாட்டினா எடுத்தது வந்து மெட்டபாலைஸ் ஆகிறதுல பிரச்சனை. அப்போது அவங்களுக்கு வந்து அந்த ஃபேட்டு டைஜஸ்ட் ஆகாமல் அவங்க ஸ்டூல் போகிறதுலே வந்து ஃபேட்டு நிறையா அதிலே வெளியில் வரும். அந்த மாதிரி. அப்போ வந்து ஒரு ஆப்ரேஷன் பண்ணுறது தான் அவங்களுடைய அந்த கண்டிஷனுக்கெலாம் முக்கியமான ஒரு தீர்வாக இருக்கக்கூடிய சமயத்தில் நம்ம இந்த மெடிசனை யூஸ் பண்ண முடியும். அந்த இன்டெஸ்டைன், அந்த குடல் சொல்லக்கூடிய அதில் வர வீக்கங்கள் எல்லாத்துக்குமே மெயின் மெடிசனாக இருக்குது. ஸோ அவங்களுக்கு வந்து எமாசியேஷன், ரொம்ப மெலிஞ்சு போகிறது, மராஸ்மஸ் அந்த மாதிரி சொல்லக்கூடிய கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாமே. அப்போ இது சில்ட்ரனுக்காக இருந்தாலும் சரி, ரொம்ப வயசானவங்களுக்காக இருந்தாலும் சரி, மேலிக்னன்சி இருந்தாலும் இல்லாட்டியும் நம்ம வந்து இந்த மெடிசனை வந்து ப்ரிஸ்கிரைப் பண்ணலாம். அப்போ மால் நியூட்ரிஷன், அதுக்கப்புறம் வந்து அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கை கால் ரொம்ப வந்து ஆட்டிகிட்டே இருக்குது, கை காலுங்க அந்த மாதிரி அவங்கள அறியாமல். அப்புறம் நெயில்ஸை வந்து அப்படியே வந்து சாப்பிட்றது, நைட்டில் வந்து ரொம்ப பயப்படுறது, அவங்களுக்கு வந்து ஃபேட் வந்து டைஜஸ்ட் ஆகாது. அப்புறம் upper extremities, lower extremities, hip அந்த மாதிரி லோவர் பேக்கு அதிலெல்லாம் வரக்கூடிய வலி. அப்புறம் ஸ்கின் கண்டிஷன்ஸ் எல்லாமே, க்ரோத் டிஸார்டர்ஸ் எல்லாமே, மசில்ஸ் வந்து ப்ராப்பராக டெவலப் ஆகிருக்குது, டெவலப் ஆகாமல் இருக்குது. ஆனால் வந்து மைண்ட் வந்து ரொம்ப ஆக்டிவாக இருக்கும், அந்த அட்டென்ஷன் வந்து கரெக்டாக இருக்காது அவங்கக்கிட்ட. அப்புறம் வந்து ரொம்ப சென்சிட்டிவாக இருக்குது எக்ஸ்டர்னல் இம்ப்ரெஷன் எல்லாத்துக்குமே, லைட்டு அந்த மாதிரி எல்லா விஷயத்துக்குமே வந்து ரொம்ப வந்து ஹைப்பர் சென்சிட்டிவாக இருக்குது. தனியாக இருக்கிறதுக்கு ரொம்ப பயப்படுறது, ஸ்கின்ல வரக்கூடிய அர்டிகேரியா அந்த கம்ப்ளைண்ட்ஸ்க்கெலாம் ரொம்ப ஹைப்பர் சென்சிட்டிவாக இருக்கிறதுனால எப்போவுமே வந்து ஒரு ரெஸ்ட்லெஸ்ஸாக இருப்பாங்க, ஒரு அன்ஈஸியாக ஃபீல் பண்ணிகிட்டே இருப்பாங்க. நெகட்டிவ் தாட்ஸ் நிறையா இருக்கும் அவங்களுக்கு, கான்ஃபிடென்ஸே இருக்காது. அப்போ வந்து ஒரு ஒரு ஃபியர் ஆஃப் ஹைட்ஸ் இருக்கும் எப்போவுமே அவங்களுக்கு, டார்க்கு, அந்த ஃபியர் ஆஃப் டார்க்கு, தனியாக இருக்கிறதுக்கு பயம் அந்த மாதிரி. கேஸ்ட்ரோ என்ட்ரைட்டிஸ் வந்து ரொம்ப க்ரானிக்காகவே வாமிட்டிங், டயரியா அந்த மாதிரி இருந்துகிட்டே இருக்கும். அது மாதிரி டிபி இன் எனி பார்ட், எந்த பார்ட்டில் வேணால் இருந்திருக்கலாம், ஆனால் வந்து டிபி இருக்கக்கூடிய வரக்கூடிய இது அவங்க உடம்புல எப்போவுமே இருக்கும். பெயின், பேக் பெயின், இடுப்பு அந்த மாதிரியான வலி இருந்துகிட்டே இருக்கும் அவங்களுக்கு. நைட்டில் வந்து காஃப், நைட்டில் தான் வந்து காஃப் வரும் அவங்களுக்கு. நைட்டில் ரொம்ப சிரமப்படுவாங்க காஃப்னால். கான்ஸ்டிடியூஷன் எப்படி இருக்குன்னா ரொம்ப வந்து ஃபேர் ஹேர் வச்சுருப்பாங்க, நல்ல ஒரு ப்ளூ ஐஸ் அந்த மாதிரி இருக்கும். அந்த ஐ லேஷஸ் வந்து ரொம்ப நல்லா லாங்காக பிளாக்காக அந்த மாதிரி இருக்கும். நல்லா பேலாக இருப்பாங்க, வெளுத்து போன மாதிரி இருப்பாங்க, பேலாக வெளுத்து போன மாதிரி இருப்பாங்க. அப்புறம் பார்த்தோன்னா காதில் வந்து அந்த பல்லு முளைக்கும் போது வரக்கூடிய காது வலி, கண்ணில் பார்த்தோன்னா அந்த ஒயிட்டாக இருக்க பகுதி, இந்த ஸ்க்ளீரா வந்து எப்போவுமே ஒரு வீக்கமாகவே இருக்கும், ஸ்டைஸ் அடிக்கடி வந்துகிட்டே இருக்கும். ஃபீமேலுக்கு பார்த்தோன்னா அந்த வெள்ளைப்படுற தொந்தரவு வந்து அதிகமாக இருக்கும். அதனால அந்த ப்ரூரைட்டிஸ் வல்வான்னு சொல்லக்கூடிய அரிப்பு அவங்களுக்கு அதிகமாக இருக்கும்.
அவங்களுக்கு ஃபுட்டு பார்த்தோன்னா அந்த சீஸ், எக்ஸு, அந்த மில்க்கு, சுகர், ஸ்வீட் எல்லாமே ரொம்ப பிடிக்கும். பிடிக்காதுன்னு பார்த்தோன்னா ப்ரெட்டு, பட்டர், அப்புறம் வந்து ஃபிஷ்ஷு அதெல்லாம் அவங்களுக்கு பிடிக்காது. யூரினில் பார்த்தோன்னா நிறையா பிளட் அண்ட் மியூக்கஸ் போகும். அது மாதிரி யூரின் போனதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து யுரித்ராவில் வந்து பெயின் இருந்துகிட்டே இருக்கும். அப்புறம் என்ன பார்த்தோன்னா அந்த மசில் பெயின் அவங்களுக்கு ஃபுல்லாக இருக்கும், ஷயாட்டிக்காக இருக்கும். அது எஸ்பெஷலி அந்த ஷோல்டரில் இருக்கக்கூடிய ருமாட்டிசம் அது நைட்டில் ரொம்ப வலிக்கும் அவங்களுக்கு. ஹேண்ட்ஸ் அண்ட் ஃபீட்டு அந்த குளிர்காலம் வந்துச்சுன்னா ஃபுல்லாக வந்து அந்த சில் பிளைன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சுருக்கம் சுருக்கமாக இருக்கக்கூடிய அந்த டிப்ஸில் அந்த மாதிரியான கம்ப்ளைண்ட் இருக்கும். நெகத்தை கடிச்சிட்டே இருப்பாங்க, சாப்பிடுவாங்க சொல்லப்போனால். பெஸ் பிளானஸ் அப்படின்னா நம்ம காலை வந்து தரையில் வைக்கும்போது அந்த ஆர்ச் கீழே அந்த சோலில் இருக்கக்கூடிய ஆர்ச் இல்லாமல் முழு பாதமுமே பார்த்தோன்னா அந்த அவங்களோட தரையை தொட்டுட்ருக்க மாதிரி இருக்கும். அந்த சோல் வந்து ஃபுல்லாக வந்து ஒரு புண்ணு மாதிரி வந்துட்டு ஃபுல்லாக அந்த சோல் ஃபுல்லாகவே அந்த புண்ணு கவர் ஆகிற மாதிரி இருக்கும் அவங்களுக்கு. அது வந்து நைட்டில் ரொம்ப அரிச்சிட்டே இருக்கும். மேலுக்கு வந்து ஹைட்ரோசீல் கம்ப்ளைண்ட் இருக்கும். மவுத்தில் வந்து அக்கி வரக்கூடிய கம்ப்ளைண்ட் இருக்கும். எப்போவுமே வந்து எச்சி ஊறிக்கிட்டே இருக்குது. அந்த நாக்கில் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு நீளமாக ஒரு கோடு போட்ட மாதிரி ஒரு புண்ணு இருக்கும் அவங்களுக்கு. அந்த டீத்தெல்லாம் பார்த்திங்கன்னா வெள்ளையாக இல்லாமல் பிளாக்காக இருக்கும். நோக்கு நோஸ் வந்து நல்லா ஃபுல்லாக அடைச்சிட்டு ஃபுல்லாக பாலிப்ஸ் நிறையா இருக்கும். எப்போதுமே வந்து மூக்கில் சளி இருந்துக்கிட்டே இருக்கும். ரெக்டத்தில் பார்த்தோன்னா கான்ஸ்டிபேஷன் அதிகமாக இருக்கும் உங்களுக்கு. அந்த பிளட்டில் பார்த்தோன்னா மியூக்கஸ், பிளட்டு எல்லாமே கலந்து வர்ற ஸ்டூலாக தான் இருக்கும். பிளட்டு மிக்ஸ்டு ஸ்டூலாக தான் இருக்கும். அந்த டயரியா வந்து ரொம்ப அஃபென்சிவாக இருக்கும். அவங்களுக்கு வந்து இச்சிங் ஆனஸ் இருந்துகிட்டே இருக்கும் எப்போதும். வேர்ம்ஸ் கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கிறதுனால அவங்களால வந்து அந்த இச்சிங் ஆனஸ் இருந்துகிட்டே இருக்கும். அதனால வந்து தூங்கவே மாட்டாங்க, புரண்டு புரண்டு படுத்துகிட்டே இருப்பாங்க. நான் அந்த தூக்கத்தப்போ நடக்கக்கூடிய அந்த ஸ்லீப் வாக்கிங் அந்த மாதிரி கம்ப்ளைண்ட்டும் உங்களுக்கு இருக்கும். நைட்டு எவ்வளோ சீக்கிரம் படுத்தாலும் சரி ரொம்ப நேரம் வந்து தூங்காமல் ரொம்ப லேட் நைட் தான் தூங்க ஆரம்பிப்பாங்க. அப்போ வந்து அவங்களுக்கு தூங்குறதுக்கு வந்து நைட்டு வந்து லைட்டு கண்டிப்பாக வேணும், கம்பெனி கண்டிப்பாக வேணும். எஸ்பெஷலி மதர் கம்பெனி அவங்களுக்கு வேணும். அம்மா இல்லைன்னா தூங்கவே மாட்டாங்க எவ்வளோ நேரம் ஆனாலும். நைட்டில் வந்து அந்த வேர்ம் கம்ப்ளைண்ட்ஸ் இருக்கனாலையும் தூக்கம் வராது. ஸ்கின்ல பார்த்தோன்னா ஹீட் ஸ்பாட் அங்கங்கே இருந்துகிட்டே இருக்கும். அர்டிகேரியா கம்ப்ளைண்ட் இருக்கும். ஸ்டெர்னத்தில் பார்த்தோன்னா அந்த நெஞ்சு அந்த அந்த எலும்பில் பார்த்தோன்னா ஒரு ரவுண்டாக ஒரு எரப்ஷன் இருக்கும் உங்களுக்கு. வேறு வந்து பேக்கு, ஹெட்டு, நெக்கு அந்த மாதிரி இருந்துகிட்டே இருக்கும். அந்த ஆர்ம்ஸ், லெக்ஸ் அதுலலாம் வந்து நல்ல ஒரு கொப்பளங்கள் வரக்கூடிய தன்மை இருக்கும். நிறைய நைட்டில் வேர்த்து ஊற்றிட்டே இருக்கும் அவங்களுக்கு. அப்புறம் வயிறு எப்போவுமே ஒரு ஒரு பெருசாக டிஸ்டண்டடாக இருக்க மாதிரி இருக்கும். வாமிட் எப்போ பார்த்தாலும் எதை சாப்பிட்டாலும் வாமிட் எடுப்பாங்க. அது மாதிரி ஸ்வீட் சாப்பிட்ட உடனே அந்த வாமிட் வர ஆரம்பிச்சிடும். ஹெட்டேக் வரும்போதெல்லாம் அந்த வாமிட்டிங் இருக்கும். ஆசிடோட அளவு வந்து அவங்க உடம்புல எப்போவுமே அதிகமாக இருக்கும். அவங்கனால வந்து ஃபேட் டைஜஸ்ட் பண்ண முடியாது.
அந்த இன் இன்டெஸ்டைனல் இன்ஃபான்டலிசம் அந்த மாதிரி இந்த கம்ப்ளைண்ட் எல்லாமே வந்து கார்ட்னர் அவரோட ப்ரூவிங்கில் வந்து பார்த்துருக்காரு. ரொம்ப நாள் பட்டு இருக்கக்கூடிய கேஸ்ட்ரோ என்ட்ரைட்டிஸ், அப்புறம் வந்து டிபி, அப்புறம் த்ரெட் வார்ம்ஸ் எப்போவுமே இருக்குது அந்த மாதிரி. அப்புறம் டோஸ் அப்படின்னு பார்த்தோன்னா twelve C, thirty C, even ten C, fifty C, C M இதுதான் கொடுத்துருக்காங்க. யூஸ்வலாக வந்து தேர்ட்டி பொட்டன்சி தான் வந்து நான் வந்து இது வரைக்கும் யூஸ் பண்ணியிருக்கேன். மற்ற பொட்டன்சி பற்றி எனக்கு தெரியல. நன்றி, வணக்கம்.